ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ண சாமியின் வாக்கினை இன்றே நீ கேட்டுவிட்டால் நிச்சயமாக உன்னை தேடி இரண்டு நல்ல செய்தி நாளை உன் இல்லத்திற்கு வரப்போகிறது. குழந்தையே, நீயாக என்னிடத்தில் கேட்கலாம், அப்பனே கருப்பா, ஏன் இந்த வாக்கினை கேட்டால்தான் நற்செய்தியினை எனக்கு தருவாயா என்று சொன்னால் அது அப்படி அல்ல. என் தங்கமே, என் வாக்கினை கேட்கும் நேரம் நல்ல செய்தி உனக்கு கூடி வரும் என்றுதான் உன் அப்பன் சொல்ல வருகின்றேன். என் தங்க பிள்ளைகள் இந்த கருப்பண்ண சாமியின் வாக்கில் மன நிம்மதியை அடைகிறதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நல்ல செய்தி உங்களை தேடி வராமல் போய்விடுமா என்ன? என் குழந்தையே, சில பதிவுகளை உன்னிடத்தில் நான் பகிர்ந்து கொள்ளத்தான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ இன்னொரு விஷயத்தையும் இன்று தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? இந்த வசதியான வாழ்க்கை நிலையானது கிடையாது. அதுபோல இப்போது இருக்கின்ற அருமையான வாழ்க்கையும் நிலையானது கிடையாது. ஆனால் நீ யார் ஒருவரோடு நல்ல பழக்கத்தை வைத்திருக்கிறாயோ அந்த பழக்கம் மட்டும்தான் என்றுமே உனக்கு நிலையானது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ அன்பான உறவிடத்தில் சில நிமிடங்கள் மனம் விட்டு உரையாடி பேசினால் போதும், உன்னுடைய மனதில் உள்ள சுமைகள் எல்லாம் சுகங்களாக மாறிவிடும். உன் மனதில் உள்ள அத்தனை கஷ்டங்களிலும் உனக்கான தெளிவு கிடைக்கும். அந்த அளவிற்கு நம்பிக்கையோடு பகிர்ந்து கொள்ள ஒரு உறவு இருந்தால் போதும். வேறு யாருடனும் உன்னுடைய கஷ்டங்களை சொல்லி சிரிக்காத ஒரு உறவாக இருந்தால் போதும். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்ளலாம் அல்லவா? என் குழந்தையே, உன்னிடத்தில் பழகுகின்ற அந்த உண்மையான உறவு அவர்கள் மட்டும்தான் உன்னுடைய கஷ்டங்களையும் அதனால் உனக்கு கிடைக்கின்ற வலி என்னவென்பதையும் புரிந்து கொள்ள முடியும். அவர்களால் மட்டுமே உன்னுடைய இதயத்தில் துடிக்கின்ற ஓசையையும் கேட்க முடியும். ஆனால் நீ மனதிற்குள் அழுகின்ற ஓசையை இந்த கருப்பண்ண சாமியை தவிர வேறு யாராலும் கேட்க முடியாது அல்லவா? என் குழந்தையே, நான் உனக்கு அப்படிப்பட்ட உண்மையான உறவினை காட்டத்தான் இன்று வந்திருக்கின்றேன். என்னை தவிர வேறு யாராவது உனக்கு உண்மையாக இருக்கின்றார்களா என்பதை நான் தெரிந்து கொண்டு இப்பொழுது உனக்கு அப்படிப்பட்ட உறவினை உன்னை தேடி வரச் செய்யப் போகின்றேன். நாளை நீ நிச்சயமாக அந்த நற்செய்தியினை உன் காதுகளில் கேட்கத்தான் போகிறாய். உன்னை தேடி உனக்கு வருகின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் ஆறுதலாகவும் அந்த உறவு வரப்போகிறது என்பதை புரிந்து கொள். ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் இந்த நாள் விடியும் பொழுது ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடுதான் நீ அந்த நாளை தொடங்குகிறாய் அல்லவா?
ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் நீ மிகப்பெரிய அனுபவத்தை பெற்றுக்கொள்கிறாய். நீ எதிர்பார்த்தது உனக்கு கிடைக்கவும் செய்யலாம், நீ எதிர்பார்த்ததெல்லாம் உனக்கு கிடைக்காமலும் போகலாம். எது உனக்கு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் அதிலிருந்து உனக்கு ஒரு அனுபவமானது நிச்சயமாக கிடைக்கும். இதுதான் நிரந்தரமான வாழ்க்கை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னை தவறு என்று சொன்னவர்கள் இன்று அவர்கள் வாயாலேயே நீ தவறு செய்யவில்லை, நீ நல்ல குழந்தை, குற்றம் செய்யாதவர் என்று அவர்கள் வாயாலே நான் உனக்கு சொல்ல வைக்கின்றேன். என் தங்கமே, அவரவர் தவறுகள் அவரவர் முதுகுக்கு பின்னால் நிறைய இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இங்கே உத்தமர்கள் போல நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவரவர் தவறுகள் வெளியே தெரியாதவரை மட்டும்தான் அங்கே உத்தமர்களாக இருக்க முடியும் அல்லவா? உன் அப்பன் கருப்பண்ணசாமி அவர்களையெல்லாம் வெளியில் கொண்டு வரப்போகின்றேன். அவர்கள் செய்த குற்றங்களை எல்லாம் வெளியில் தெரிய வைக்கப் போகின்றேன். என் குழந்தையே, இதற்காக நீ ஒரு நாளும் கலங்க வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் நாளை நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது. நீ எதை வேண்டுமானாலும் இதுவரை இழந்திருக்கலாம். ஆனால் உனக்கு நல்ல விஷயங்களை கூறும் மனிதர்களையும் உனக்கு நல்லது நினைக்கும் மனிதர்களையும் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் மனிதர்களையும் நீ ஒருபோதும் இழந்து விடாதே. ஏனென்றால் நல்ல மனிதர்களை காண்பது இப்பொழுது மிக அரிதாக இருக்கின்றது. யாராவது ஒரு சிலர் அங்கே நல்லவர்களாக இருப்பார்கள். அவர்களையும் நீ ஒரு நாளும் கைவிட்டு விடாதே. அவர்களை மரியாதை இல்லாமல் நடத்தியும் விடாதே. ஏனென்றால் அவர்கள் உன் வாழ்க்கையில் உயர்வதற்கு மிக முக்கிய பங்கினை செய்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, நீ என்றைக்குமே யாரையும் ஏளனமாக பார்த்து விடாதே. ஏனென்றால் இறைவன் நினைத்து விட்டால் ஒரு நொடி போதும் உன்னுடைய நிலையை தலைகீழாக மாற்றிவிட முடியும். ஏனென்றால் என் அன்பு குழந்தையே, ஒருவர் உன்னை நம்பி ஒரு விஷயத்தை சொல்கிறார் என்றால் நீ அவரை அங்கே ஏளனமாக பார்த்துவிடக்கூடாது. அது சிறுபிள்ளைத்தனம் போல இருந்தாலும் அதனை நீ பெரிய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு இந்த விஷயத்தை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கலாமே தவிர அதை விட்டுவிட்டு அவர்களை ஏளனமாக நடத்தி விடாதே. ஏனென்றால் இந்த அப்பனுக்கு இதுவெல்லாம் உகந்ததல்ல. ஒரே ஒரு நொடி போதும் கணத்தில் ஆடுபவர்கள் எல்லாம் எல்லாவற்றையும் இழந்து நடுத்தெருவிற்கு வந்து விடுவார்கள். ஒருவரிடத்தில் இருக்கிறது என்பதற்காக தலைகணத்தால் ஆடிவிடக்கூடாது அல்லவா? இன்று பணக்காரன் என்று துள்ளி ஓடுபவன் நாளையே ஏழையாக மாறக்கூடும். இன்று ஏழையாக இருக்கிறோமே என்று வருத்தப்படுபவன் நாளை பணக்காரனமாக.
இன்று ஏழையாக இருக்கிறோம் என்று வருத்தப்படுபவன் கூட நாளை பணக்காரனாக மாறக்கூடும். நொடியிலே உங்கள் வாழ்க்கையை எல்லாம் தலைகீழாக மாற்றி போட்டு மிகப்பெரிய அதிர்ச்சியை இந்த karuppan கொடுத்து விடுவேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, பணம் இருக்கின்றது என்ற ஆணவத்தில் எப்பொழுதும் தர்மத்திற்கு எதிரான காரியங்களை செய்யக்கூடாது. அப்படி ஒரு சூழ்நிலை உனக்கு வந்தால் நீ உன்னை அமைதிப்படுத்தி உன்னை தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். இந்த கருப்பனிடத்தில் யாரையும் எந்த சூழ்நிலையிலும் ஏளனமாகவும் கேவலமாகவும் நீ பேசிவிடாதே. என் தங்க பிள்ளையே, நீ எத்தனையோ முறை வஞ்சகத்தால் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறாய். அந்த வஞ்சகத்தை எல்லாம் நெஞ்சில் வைத்துக்கொண்டு உன்னிடத்தில் பொய்யாக பேசுகின்ற பல போலி உறவுகளை நீ உன் வாழ்க்கையில் சந்தித்திருக்கின்றாய். அதனால்தான் உன் அப்பன் நான் இதை சொல்கிறேன். இப்படிப்பட்ட தீயதை செய்தவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பாடத்தினையும் நான் புகட்டிவிட்டேன். இனி அவர்களுக்கு உன்னிடத்தில் வரும்போது உண்மையோடு இருக்க வேண்டும். இனி ஏதாவது துரோகத்தை செய்ய நினைத்தால் அவர்களின் அப்பன் கருப்பண்ணசாமி நம்மை நிச்சயமாக தண்டித்து விடுவார் என்ற பயமானது இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னை உதவிக்காக மட்டுமே பயன்படுத்தி கொள்பவர்களை நீ ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. நல்ல உள்ளங்கள் உன்னை நிச்சயமாக தேடி வருவார்கள். நீ நினைத்தபடியே எல்லாம் உன் வாழ்க்கையில் இனிதாக நடந்து ஏறும். உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னோடு இருந்து உனக்காக அத்தனையையும் நான் செய்து கொடுக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த செய்தியானது மிகப்பெரிய நற்செய்தியாகத்தான் நாளைய விடியலில் இருக்கப் போகிறது. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.